ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம max படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். கலைப்புலி எஸ் தானுவும் சுதீப்பும் சேர்ந்து தயாரித்து விஜய் கார்த்திகேயா டிரெக்ட் பண்ணி December 25ஆம் தேதி ரிலீஸ் ஆன கன்னட படம் மேக்ஸோட ரிவ்யூவை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது. இந்த படத்தில் சுதீப், வரலட்சுமி சரத்குமார், சம்யுக்தா ஹோர்னாட், சுக்ருதா வாகல், அனிருத் பட்டெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் சுதீப்போட 46வது படமும் கூட. விஜய் கார்த்திகேயாவோட டிரெக்ஷன்ல வெளிவர முதல் படமும் இதுதான். இந்த படத்தோட முக்காவாசி ஷூட்டிங்கை மகாபலிபுரம்ல தான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸை சேட்டன் டிசவுசாவும் ஜெயிலர் படத்துல ஆக்ஷன் கொரியோகிராஃபராக இருந்த கெவின் குமாரும் தான் இதுல ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் கன்னடா மட்டும் இல்லாம தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்திலையும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். ரெண்டு பசங்க சம்மந்தமே இல்லாமல் போலீஸ் ஸ்குவாட் கிட்ட வந்து ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸை தாக்கிடுறாங்க. இதனால அந்த இடத்துக்கு ரீசண்டாக சார்ஜ் எடுத்துக்கிட்ட இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் மகாக்ஷயா நடிச்சிருக்க சுதீப் இந்த ரெண்டு பசங்களையும் ஜெயில தூக்கி போடுறாரு. இதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிய வருது இவங்க ரெண்டு பேருமே மினிஸ்டரோட பசங்கன்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்டேஷன்ல இருக்கிற வெப்பன்ஸ் ரூம்ல திடீர்னு இவங்க ரெண்டு பேருமே செத்து கிடக்குறாங்க. என்னதான் ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரும் இவங்களாவே சுட்டு செத்துக்கிட்டாங்கன்னு தெரிய வந்தாலும் கதை போக போக தான் தெரிய வருது இது ஒரு கொலை அப்படின்னு. ஸோ இப்பதான் அர்ஜுனுக்கு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிறாரு. இவங்க மினிஸ்டர் பசங்கன்றதுனால இவங்களை யாரு கொன்னான்னு கண்டுபிடிக்க சொல்லி பொலிட்டிக்கல் சைட்லையும் போலீஸோட ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட இருந்து அர்ஜுனுக்கு ப்ரெஷர் அதிகமாக வருது. ஸோ இப்போ யாரு பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சு ஸ்டேஷனையும் இவரோட ஒர்க் பண்ண ஆஃபீஸர்ஸை காப்பாத்துறதுக்கு இவருக்கு ரொம்பவே கம்மியான நேரம் தான் இருக்கு. யாரு பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையே. விக்ராந்த் ரோனாக்கு அப்புறம் இந்த படத்துல சுதீப் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 2.5 வருஷம் கழிச்சு தேட்டர்ல வந்திருக்காருன்னே சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு மாசான அவதாரத்துல வந்து மிரட்டிட்டு போயிருக்காரு சுதீப். ட்ரெய்லர்ல சொன்ன மாதிரியே படத்தோட ஆரம்பத்துல இருந்து டீமன் மோட்ல தான் இருக்காரு. இந்த படத்துல வர நிறைய சீன்ஸை பார்த்தீங்கன்னா விசில் அடிக்கிற மொமெண்ட்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சுதீப்போட ஃபேன்ஸுக்கு இந்த படம் ஒரு ட்ரீட்டுன்னே சொல்லலாம். படத்தோட கடைசியில ஒரு எமோஷனல் ஃபீலோட கதை முடிகிறது கிட்டத்தட்ட சுதீப்போட படத்துல எக்ஸ்பெக்ட் பண்ற விஷயம். விக்ராந்த் ரோனா மாதிரி இந்த படத்துலயும் இவருக்கு ரொமான்ஸ் பார்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம சுதீப்பை மறுபடியும் ரொமான்டிக்கா பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். இந்த படத்துல இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்டே இந்த படத்துல நடிச்சிருக்கிற ஆக்டர்ஸ் தான்.
Varalakshmi Sarathkumar, Samyukta Hornad, Sukrutha Wagle, Ugram Manju, Sunil இளவரசுன்னு எல்லாருமே ரொம்ப அருமையாக அவங்க நடிப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. படத்தில் முக்காவாசி ஆக்ஷன் சீன்ஸ் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ ஆக்ஷன் சீன்ஸ் இருந்தாலும் பார்க்குற ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதே சமயம் த்ரில்லிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம வீடியோ கேம் விளையாடும் போது நமக்கு அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்னு ஒரு ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி தான் சுதீப் ஆடியன்ஸை அடுத்த சீனுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதையே ஒரே நைட்ல நடக்கிறது தான் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த நைட் டைம்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு பாசிபிலிட்டியில தான் இந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் சைடுன்னு பார்க்கும்போது சேகர் சந்திராவோட சினிமாட்டோகிராஃபி இந்த படத்துக்கு அருமையாக கொடுத்துருக்காரு. நைட் டைம்ல இருக்கிற ஷேட்ஸ், பக்காவான லைட்டிங் கொடுத்து ஒவ்வொரு கேரக்டர்ஸோட எக்ஸ்பிரஷன்ஸ், அங்க இருக்கிற இடத்தோட அழகுன்னு எல்லாத்தையுமே செம்மையா கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. மியூசிக் கம்போசரா இருக்க அஜ்னீஷ் லோக்நாத்தோட மியூசிக், பிஜிஎம் எல்லாமே இந்த படத்துக்கு பக்காவா கொடுத்துருக்காரு. அதுவும் ஆக்ஷன் சீன்ஸுக்கு வர அத்தனை பிஜிஎம்மும் சூப்பரா இருக்கு. இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்காகவே இந்த படத்தை நம்ம தியேட்டர்ல பாக்குறது வர்த்துன்னு தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர த லயன்ஸ் ரோர், அதுக்கப்புறம் மேக்சிமம் மாஸ் அப்படின்ற சாங்ஸ் எல்லாம் பட்டையை கிளப்பிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல ஒர்க் பண்ண செட் டிசைனர் சிவகுமாருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்தாகணும். இவரோட கிரியேட்டிவான அதே சமயம் டீட்டெயில்டான செட் டிசைன்ஸ் இந்த படத்துக்கு பக்க பலமா இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த செட்ஸ் எல்லாமே நம்ம சென்னை ஃப்ளட்டுனால ரொம்பவே பாதிக்கப்பட்டு ஷூட்டிங்கை தள்ளி வச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் மறுபடியும் செட்ஸை பக்காவாக பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம்தான். இந்த படத்தோட ஷூட்டிங் லொக்கேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மின்றதுனால கதையோட ஃப்ளோவை நல்லா டைட்டாக அதே சமயம் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் த்ரில்லிங்காக கதையை கொண்டு போனதுக்கு டிரெக்டருக்கு நம்ம கைத்தட்டலை கொடுத்தே ஆகணும். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் கதை போகிற விதத்தை பார்க்கும்போது ஆடியன்ஸ் அவங்களோட சீட் எட்ஜில் உட்கார வைக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. செகண்ட் ஹாஃப்ல தான் சுதீப்போட டீமன் மோட்ல என்ட்ரி கொடுத்து தேட்டரை அதிர வச்சுட்டாருன்னே சொல்லலாம். மேக்ஸ்ல சுதீப்போட மாஸ், கதையோட ஃப்ளோ, மிரட்டுற ஆக்ஷன் சீக்வன்சஸ்னு ஒரு பக்காவான கமர்ஷியல் மாஸ் என்டர்டெய்னர் படத்தை தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மறக்காம இந்த படத்தை தியேட்டரில் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.